மொபைல் தொலைக்கிறது சின்ன வயசில் பென்சில் தொலைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளோட ஸ்மார்ட் ஃபோன் தொலைஞ்சு போனால் ஒரு சிலர் புது ஃபோன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சிலர் அதில் இருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷனை நினச்சி வருத்தப்படுவாங்க. ஆனால் மொபைல் தொலைஞ்சு போனால் அதை கண்டுபிடிக்கவும் அதில் இருக்கிற முக்கியமான தகவல்களை பாதுகாக்கவும் மேற்கொள்ள வேண்டிய குறைந்தபட்ச பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க நினைப்பது வெகு சிலர் தான். அதற்கு காரணம் என்னென்னா என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியாது தான். இதுக்கு எந்த மாதிரி டிப்ஸ் யூஸ் பண்ணலான்னு தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆண்ட்ராய்டு டிவைஸை பொறுத்த வரைக்கும் கூகுளின் ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் வசம்தான் அனைத்து தகவல்களையும் அணுகும் உரிமை இருக்கும். ஒருவேளை ஸ்மார்ட் ஃபோனில் அந்த உரிமையை வேறொரு அப்ளிகேஷனுக்கு கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் உங்கள் மொபைலின் டிவைஸ் அட்மினாக இருக்கும் பட்சத்தில் அந்த மொபைல் தொலைஞ்சு போனால் ப்ரௌசர் மூலமாகவே கட்டுப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம மொபைலில் செட்டிங்ஸில் போயிட்டு செக்யூரிட்டி ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். அதில் டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆப்ஷன் கீழே ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் செலக்ட் பண்ணுங்கள். இது எதுக்கு பண்ணுறேன்னா உங்கள் மொபைல் தொலையும் போது அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் டெலீட் பண்ணுறதுக்கும் ஸ்க்ரீன் லாக் பாஸ்வேர்டு மாற்றுறதுக்கும் நம்ம அனுமதி கொடுக்குறோன்னு அர்த்தம். மேலே தொடர்ந்து மொபைல் தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலான்னு பார்க்கலாம். நம்ம மொபைலை மறதி காரணமாக எங்காவது வச்சிட்டோம்னா ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் மூலமாக மொபைல் Silent மோடில் இருந்தாலும் மொபைலை ஒலிக்க செய்ய முடியும். இந்த ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜரை ப்ரௌசரில் ரன் பண்ணுறதுக்கு மொபைலில் லாகின் பண்ணியிருந்த அக்கௌண்ட் மூலமாக ப்ரௌசரில் லாகின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரௌசரில் www.google.com/android/device manager அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூகுளில் ஃபைண்ட் your ஃபோன்னு டைப் செஞ்சிங்கன்னா டிவைஸ் மேனேஜரை யூஸ் பண்ணுறதுக்கு லிங்க் கிடைக்கும். இப்போ Silent மோடில் இருக்கிற மொபைலை ஒலிக்க செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே கொடுத்திருந்த லிங்கை டைப் பண்ண உடனே இப்போ இருக்கிற ஸ்க்ரீன் வரும். அதில் ரிங்குங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அதில் ரிங்குங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணும்போது உங்கள் மொபைல் அல்லது டேபு Silent மோடில் இருந்தால் கூட அதோட டிஃபால்ட் ரிங்டோனில் ஒலிக்கும். இதன் மூலமாக மறதியை தொலைச்சிட்ட ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோனை கண்டுபிடிக்க முடியும். ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க உங்களோட மொபைலில் GPS என்கிற லொக்கேஷனை ஆன் செஞ்சு வச்சுருந்தா ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜரில் இருக்கிற லொக்கேட் டிவைஸ் பட்டனை கிளிக் செய்கிறப்ப ஸ்மார்ட் ஃபோன் இப்போ எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியும். அது ரீசெண்டாக GPS மூலமாக மொபைல் எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது என்பதையும் லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். மறதியாக தொலைச்சிருந்தாலும் திருடு போயிருந்தாலும் ஸ்மார்ட் ஃபோன் எங்கே இருக்கிறது என்பதை கண்டறிய இந்த ஆப்ஷன் ஹெல்ப் பண்ணும். மொபைல் போனால் கூட இன்னொன்று வாங்கிக்கலாம். ஆனால் அதில் இருக்கிற டேட்டாவை வேறு யாரும் தப்பாக யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ட்ரிக் யூஸ் ஆகும். தொலைஞ்சு போன மொபைலில் டேட்டா ஆனில் இருந்தால் ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் லாகின் பண்ணிவிட்டு எரேஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் மொபைலில் இருக்கும் அத்தனை இன்ஃபர்மேஷனும் டிலீட் ஆகிடும். அடுத்ததாக மொபைலை லாக் செய்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆண்ட்ராய்டு டிவைஸ் மேனேஜர் லாகின் பண்ணிவிட்டு லாக் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஒரு ஸ்க்ரீன் வரும். அதில் புதிதாக பாஸ்வேர்டு கொடுத்து உங்கள் மாற்று தொடர்பு எண்ணையும் கொடுத்து லாக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் தொலைஞ்சு போன மொபைலை வேறு யாரும் யூஸ் பண்ண முடியாது. அதையும் மீறி அவர் யூஸ் பண்ணணும்னு நினச்சாருன்னா உங்கள் மாற்று தொடர்பு எண் விவரத்தோட ஒரு திரை வரும். அதை கிளிக் செஞ்ச உடனே உங்களுக்கு நேரடியாக அழைப்பு வந்துடும். இது வரைக்கும் சொன்ன அத்தனை வழிமுறைகளும் உங்கள் மொபைல் இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகிருக்கணும். மொபைலில் இன்டர்நெட் இல்லாத பட்சத்தில் காவல்துறைக்கு ஒரு இமெயில் அனுப்பலாம். cop@vsnl.net அப்படிங்கிற முகவரிக்கு உங்களோட பெயர், முகவரி, ஃபோன் மாடல், தயாரித்த நிறுவன பெயர், இறுதியாக டயல் செய்த எண், உங்களோட இமெயில் அட்ரஸ்ஸு, தொலைஞ்ச டேட்டு, ஃபோனோட அடையாள எண் போன்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை கொடுக்கணும்.
இந்த பேஜை லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இன்னும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.